ஓணான் கனவில் வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில் மனிதராக பிறந்த ஒவ்வொருவருக்குமே தூங்கும்போது கனவு வர்றது வழக்கமான ஒன்று. அப்படி வரும் கனவுகளுக்கு ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு பலன் இருக்குது. அப்படி வரும் கனவுகளில் கெட்டது நடப்பது போலையும் வரலாம், நல்லது நடப்பது போலையும் வரலாம். ஒரு சில கனவுகளில் நடப்பது போல் நேரிலும் நடக்கலாம். அதற்காக அனைத்து கனவுகளில் வருவது போல் நேரில் நடக்காது. கனவுகளுக்கான பலன்கள் மட்டும்தான் நேரில் நடக்கும். பல்லி, ஓணான், உடும்பு, பச்சோந்தி போன்ற பல உயிரினங்கள் இந்த உலகத்தில் வாழுது. அப்படிப்பட்ட உயிரினங்களில் ஓணான் வந்து கனவுல வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறதான் இந்த பதிவு மூலம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஓணான் கனவுல வந்தால் கனவு காண்பவர் வாழ்க்கையில் பண வசதி படைத்தவராக மாறுவாங்க. நீங்கள் யாரோ ஒருவரை மதிப்பீங்க. அவங்க மூலம் உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் தீருங்க. உங்களோட ஆழ் மனதில் சொல்வதை போல் நடப்பீங்க. கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிட்டு புதிய வாழ்விற்கு முன்னேறுவீங்க. உங்களுக்கு தெரியாதவங்க ஒருத்தவங்க உங்களோட யோசனைகளையும் ஆற்றலையும் அவருக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வார். அவர்களை கண்டறிந்து அவர்களிடம் இருந்து கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் லட்சியங்கள் எதுவும் இருந்தால் அதை நேர் வழியில் செய்து முடிப்பீர்கள். உங்களின் உண்மையான உணர்வையும் இயல்பையும் பிறரிடமிருந்து மறைக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். தற்போதைக்கு உங்களுக்கு சில பொறுப்புகள் வழங்கப்படும். அந்த பொறுப்புகளை இப்பொழுது என்னால் பண்ண முடியாது, அதிலிருந்து விலகி இருப்பீர்கள். எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு இருப்பீர்கள். ஓணான் உங்களை துரத்துவதைப் போல கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓணான் துரத்துற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்லது எது கெட்டது எதுன்னு புரியாமல் வாழ்ந்துட்டுருக்கீங்க. நிதானமாக யோசித்து அதை சரியான முறையில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான் இந்த கனவுக்கான அர்த்தம்.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க.
நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.